சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்? அதாவது எப்படின்னாக்கா குரு பெயர்ச்சி இது. இந்த குரு பெயர்ச்சி வந்து மே மாதம், அதாவது ஒன்றாம் தேதி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரு வந்து என்ன செய்வார் உங்களுக்கு அப்படிங்கிற அந்த அமைப்பை சொல்ல கேட்டுங்க. கும்பராசி நேயர்களே, இது நாள் வர குரு வந்து உங்களுக்கு மூணில் இருந்தார், முயற்சி ஸ்தானம். இந்த குரு மூ மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருந்தது ஒரு நல்ல அமைப்பே கிடையாது. ஏதோ ஒரு அமைப்பு இருந்தார். குடும்பத்தில் சில தொல்லைகள், மனைவியால் சில இதை சந்தோஷம் ஓரளவுக்கு அனுபவிச்சிங்க. இப்போ வந்து எப்படின்னாக்கா என்னதான் உங்களுக்கு இருந்தாலும் வந்து இப்போ இந்த குரு வந்து உங்கள் அந்த மனைவி ஸ்தானத்தை பார்க்கல, அது ஒரு பெரிய குற்றம். நாலாம் இடம் போயிருக்கார். நாலாம் இடம் போனாலும் வரவேற்க வேண்டிய இடமே இல்லை. மூணை விட நாலு வந்து இன்னும் மோசமாக இருக்கும். எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா இதுதான் ஒரு விதி. அப்போ வந்து எப்படின்னா இந்த நாலாம் இடத்துக்கு குரு போகிறார். இந்த நாலாம் இடத்துக்கு குரு போகும்போது அவருடைய பார்வை எங்கே விழுதுன்னாக்கா உங்கள் ராசிக்கு, அதாவது எப்படின்னா முதல்ல சிம்ம ராசியில் விழுந்தது மூணில் இருக்கும்போது. இப்போ வந்து எப்படின்னா ஐந்தாவது பார்வையை எங்கே பார்க்குறாருனாக்கா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடங்கிறது மோசமான ஒரு இடம், விபத்துக்கள் சொல்கிறாங்க. அந்த விபத்துக்களை வந்து ஓரளவுக்கு உங்களை தடுத்துட்டு நிற்கிறார். குருவால் அவ்வளோதான் செய்ய முடியும். ஒன்று. ரெண்டாவது பத்தாம் இடம் சொல்லக்கூடிய அவருடைய பத்தாவது இடத்த எப்படின்னாக்கா அவருடைய ஏழாவது பார்வையாக பார்க்குறாரு. பத்தாவது வீட்டை பார்க்கறது ஒரு பெரிய ஒரு சிறப்பு தான். தொழிலெலாம் நல்லா இருக்குங்க, ஏதோ ஒரு தொழில் பரவாயில்ல செஞ்சிட்ருப்பீங்க. ஆனால் தொழிலை நம்பி இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரெண்டில் வந்து உங்களுக்கு பாம்பை படுத்து நிற்குது, மோசமானது அது. இதுக்கு ஒரு பாட்டே சொல்லுவாங்க, செய்யும் முந்தி தனக்கதிகம் செவ்வாய் வலிது செவ்வாயில் வெய்ய சனி வலி வதனை விட அரசன் மிக வலியன் துய்ய அரசன் தனில் வெள்ளி வலியன் அவனே சோமன் மிக ஐயன் சசிக்கு கதிர் வலிது பானவர்க்கு பாம்பே வலிது. அப்போ மகரிஷிகள் எல்லாமே மூல நூல்களில் சொல்கிறது இந்த இதுதான். அப்போ ராகு கேது வந்து மோசமான ஒரு கிரகம், அளப்பரிய நன்மைகளும் செய்யும் தீமையும் செய்யும். ஆனால் இவங்க எப்படின்னா அவங்கவுங்க வாங்கிட்டு வந்த கர்மா விதிப்படி இப்போ வந்து கும்பராசி கும்ப லக்னத்துக்கு ச சனி வந்து ராசி அதிபதியாக இருக்கார். ஓரளவுக்கு ஏழாம் இடத்தினுடைய தன்மைகளை பலம் பெற வைப்பார். ராசி அதிபதி ராசி அவங்களுக்கு யோகாதிபதி தான், ஆனால் உங்கள் ராசியினுடைய அதிபதி. ஆனால் அதே சமயத்தில் பன்னெண்டாம் அதிபதியாகவும் வர்றார். மகர ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி. அப்போ ராசினுடைய தன்மை பலம் பெற்றாலும் பன்னெண்டாம் இடமுடைய விரயத்தன்மையை அவர் அங்கே கொடுப்பார். ஏன் கொடுக்குறாருன்னா ரெண்டுல ராகு இருக்கார் இல்லைங்களா? அப்போ அந்த குடும்ப சார்ந்த வரும்போது விஷ வாக்கு, உங்கள் வாயை வச்சு சும்மா இருக்கணும். நீங்கள் சொல்கிறேன் கோச்சிக்காதீங்க. அதாவது எப்படின்னா யாராவது பஞ்சாயத்து கூப்பிட்டானா கூட தயவுசெய்து போய் பஞ்சாயத்துக்கு போயிடாதீங்க. நீங்கள் என்னதான் சொன்னால் கூட அந்த பஞ்சாயத்து உங்களே திருப்பி விட்டுடும், நீங்கள் அசிங்கமாக வருவீங்க. அதனால் வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்தாலே போதும். அதாவது வந்து ஒரு இதில் சொல்லுவாங்க, சொல்லுதல் யாவருக்கும் எளிய வண்ணமும் சொல்லிய வண்ணம் செயல் அப்படின்னா, சொல்லுதல் யாருக்கும் எளிய வண்ணமும் சொல்லிய வண்ணம் செயல். அதாவது குரலில் சொல்கிற மாதிரி ஒரு சொல்கிற வார்த்தையை வந்து செயலை வடிவமாக காட்டி அதை ச சிறப்பாக அதை செய்யும்போது அது வந்து சொன்னவங்களுக்கும் நல்லது, அதை வந்து செய்கிறவங்களுக்கும் நல்லதுன்ற மாதிரி குறள் சொல்லியிருக்கு. நீங்கள் அதை மனசில் வச்சிங்க. ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் எதை போய் தொட்டாலும் அது உங்களுக்கு வா வா இதே வராது. பஞ்சாயத்து தொல்லை இதெல்லாம் போய் மாட்டுவீங்க. ஒன்று பத்து வார்த்தை பேசுறது ரெண்டு வார்த்தை ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை நிப்பாட்டிங்க. மனைவி கிட்ட தயவு செய்து வார்த்தையை திறக்காதீங்க. ஏன்னா சனியுடைய பார்வை மோசமானது, சிம்மத்தை பார்க்குறார், சிம்மம் பிடிக்காத ஒரு வீடு. அதனால் மனைவி தான் உங்களுக்கு மருந்து, மனைவி தான் உங்களுக்கு எல்லாமே, சாப்பாடுலேருந்து எல்லாமே. மற்றவங்க வேறு யாராவது திட்டினா கூட சொல்லி அழுவதுக்கு தாய் இருக்கணும். உங்களுக்கு மனைவியே தாயாக வந்து நிற்கிறாங்க, அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். மனைவி கோவப்பட்டாலும் இல்லை கணவன் கோவப்பட்டாலும் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க. ஏன்னா இது கும்பராசி கும்ப லக்னத்தில் சனி இருக்காரு, யோகாதிபதி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவர் சூரியனை பிடிக்காது, சூரியனோட வீட்டை பார்க்குறாரு. மனைவி தான் சாம்பார் வைக்கணும் குழம்பு வைக்கணும், உன் குழம்பு நல்லா இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. அதுக்கு அடுத்தது குழம்பே நல்லா இருக்காது, நீ நல்லாவே இருந்தால் கூட அது நல்லா இல்லாமல் ஆக்கி கொடுத்துருவாங்க. ஆனால் நமக்கு நாமளே சூன்யம் வச்சுக்கிற மாதிரி கதையாயிடும். அதனால் கும்பராசி நேர்களை எல்லாருக்குமே எல்லா அந்த நட்சத்திரத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இது பொருந்தும் நான் சொல்கிறது. ஏன்னா குருவாக அந்த பார்வை கிடையாது. அங்கே தொழிலை நல்லா இருக்கும், தொழில் போய் ஏதோ ஒரு அளவுக்கு போடுவீங்க, தொழிலை நல்லா வருமானம் இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ உதோ ஏதோ ஒன்று ரெண்டு போயிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு மொத்தமான காசு இறக்கிடாதீங்க. தொல்லையில் போய் மாட்டிக்க, போட்ட முதல்ல எடுக்க முடியாது. ஒரு அரசு துறையில் இருக்கிறீங்க, நீ உங்களை வேலை செய்ய வைக்கும். அதனால் அரசாங்க அதிகாரிங்களை நம்ம ஏதாவது சொல்லணுன்றக்காக உங்களை திட்ட வைக்கும் சனி. ஏன்னா சனி வந்து வ ஜென்ம ராசியில் இருக்காது, ரெண்டில் வேறு பாம்பு இருக்காரு இல்லைங்களா, விஷவாக்கு, வாய் மூணு கம்னு இருக்கணும். அரசாங்க அதிகாரி போய் திட்டணும்னு வச்சுங்க, அவன் தூக்கி அடிப்பான் எங்கேயாச்சும் கன்னியாகுமரியில் போடுறா அப்படின்வான். இல்லை கன்னியாகுமரியாக இருந்தாக்க போடுறா மெட்ராஸில், மெட்ராஸாக இருந்தாக்க இது சிதம்பரம் போடு, சிதம்பரமாக இருந்தால் ஆந்திரா பார்டர் தமிழ்நாட்டுக்கிட்ட போட்டுருக்குறா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணி விட்டுரும். அதனால் வாயை வச்சுன்னு கம்னு இருங்க. ரெண்டாவது பணம் நிறையா இதோ புழக்கத்தில் இருக்குது, இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு சொல்லிட்டு எதுவும் இறங்கிடாதீங்க. இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு ஆள் வேணும். அது வேறு யாரும் இல்லை, உங்கள் மனைவி தான் வருவாங்க, அவங்க தான் ஆலோசனை கொடுப்பாங்க. உங்கள் நண்பர்கள் நண்பர்கள் அவங்களுடைய இடத்துல தயவுசெய்து இறங்கிடாதீங்க. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி உன்னை எங்கேயா இறக்கி விட்டு போடுவான்.
இதெல்லாம் ஒரு விதி. அதனால் உங்களுக்கு நட்பு இப்போல்லாம் வந்து எப்படின்னாக்கா வெளியே இருந்து வர நட்புகளை எவனும் நம்பாதீங்க. உங்கள் ஏற்கனவே அவங்க கூட பழகிருப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க ரொம்ப நெருங்கியவங்க, நண்பா உனக்கு வே உன்னுடைய போகிற போக்கு சரியில்லைன்னு சொல்லும்போது நம்ம திருத்திக்கணும். நீ என்ன எனக்கு சொல்கிறது, நான் என்ன உனக்கு கேட்குறதுன்னு சொல்லிட்டு சவுண்டு கிவுண்டு விட்டுட்டீங்க, அது உங்களுக்கு இடைஞ்சலாயிடும். ஏன்னா பாம்பு ரெண்டில் இருக்குது, மோசமானது, விஷ வாக்கு, விஷ இதெல்லாம் இருக்குது. அதனால் இது எட்டாம் இடங்கிறது வே உங்களுக்கு வண்டி வாகனத்தில் அடிபடக்கூடிய அமைப்பெலாம் இருக்குது. இந்த நேரத்தில் திருமணம் பண்ணணும், போகணும், வரணும், காதல்களாக இருப்பீங்க, ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பண்ணாதீங்க, கோர்ட்டு கொண்டு போயிடும். அப்படியே நீங்கள் திருமணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு அமைப்பு வருதுன்னு வச்சுங்க, உங்கள் ஜனனகால ஜாதகம் தயவுசெய்து எடுத்து பாருங்கள். ஜனனகால ஜாதகம் நல்ல தசா புத்தி, அதாவது எப்படின்னா நல்ல தசா புத்தினா லக்னாதிபதி ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதி, ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி, இந்த ஒன்று ஐந்து ஒன்பதுங்கிற கோணாதிபதிகள் இவங்க பலம் பொருந்தி இருந்தாலோ மற்றபடி வேற வேற கிரகங்கள் லாபாதிபதி இவங்களா இருந்தாங்கனாக்கோ இவங்க வந்து இந்த சாரம் வாங்கியிருக்காங்களான்னு பாருங்க. ஒரு நல்ல அமைப்பாக பார்த்துட்டு இதெல்லாம் பலமாக இருந்து அந்த தசைகள் நல்லா இருந்துன்னா இப்போ நான் சொல்கிற இந்த பலன் உங்களுக்கு போய் பலிக்காது. அந்த இதுதான் ஜனனகால ஜாதகம். நீங்கள் என்ன இப்போ கர்மா வாங்கிட்டு வந்துருக்கீங்க, அதை தான் அனுபவிக்க வந்துருக்கீங்க. அது பலமாக இருந்துன்னா இது பலகீனமாகிடும். இதை தூக்கி ஓரம் கட்ட வேண்டியது தான். இதை நான் இது சொல் இவ்வளோ நேரம் நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்போ தசா புத்திகளை அனுசரணை பண்ணி தான் நீங்கள் வந்து உங்களுக்கு யோக பலனை இறைவன் கொடுக்குறான். இதான் விதி. ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். இந்த உடல் உயிர் அப்படிங்கிறது இந்த சந்திரன் வந்து எப்படின்னா திசை காட்டி மாரி நாள் காட்டி, இந்த நாளில் பிறக்கும்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார், இந்த நட்சத்திரம் எவ்வளோ தசை இருப்பு போயிருக்கு அப்படின்ற அந்த அமைப்பை காட்டி அவர் லக்னம் சொல்லக்கூடிய இந்த உயிர், இந்த உயிரை தான் உங்களுக்கு பலம். இந்த உயிரினுடைய தன்மையை உங்களுக்கு பலம் ஒளி வீசும்பொழுது உங்களுடைய தன்மைகள் மேல் ஓங்கும். ரெண்டாவது, உங்கள் முன் ஜென்மத்தினுடைய கர்மா விதி பூரா இதை அனுபவிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு சனி இப்போ ஏழரையா வந்திருக்கார் உங்கள் ஜென்மத்தில். இதை அவர் உங்களுக்கு சொல்லி கொடுத்து தான் போவார். பயப்படாதீங்க, இருந்தாலும் சனி உங்களை விட்டுற மாட்டார். நம்ம அமைதியாக இருந்து நம்ம தியான மந்திரம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பில் போய் மெடிடேஷன் பண்ணி கோவில் வழிபாடு சிறப்பாக நாலு பேருக்கு தர்மம் பண்ணல பண்ணுங்க, நாலு பேருக்கு சாப்பாடு துணிகள்லாம் எடுத்து கொடுக்குற மாதிரி இந்த அமைப்பு வரும்போது இந்த கெட்ட பலன்லாம் உங்களை கிட்டே நாடாது. ஒன்று, ஆன்மீக சிந்தனைகளை மனசில் கொண்டு வந்து வச்சிங்க. ஒன்று, பக்கத்தில் பக்கத்தில் கூட யார்ட்டையும் வந்து மூஞ்சை இப்படி காமிச்சிடாதீங்க. இந்த வாயால் பே இந்த மனசு சில பேர் மனசுக்குள்ளே திட்டுவாங்க இப்படிலாம் இப்படி, அந்த மாதிரி கூட இது பண்ணாதீங்க. மனசை வெள்ளை ஆக்கிங்க. ம நீங்கள் உங்கள் முயற்சியெல்லாம் பண்ணணும், இதுதான் விதி. அதனால் கும்பராசிக்கு சொல்கிற அளவுக்கு பெருமையாக எதுவுமே இல்லை. என்ன ஒன்றுனா ராசியை குரு பார்க்கறனால ஏதோ வரக்கூடிய தொல்லைகளை தடுத்து நிற்பார். இந்த ரா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால.
உங்கள் ராசிநாதனுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வரக்கூடிய தொல்லைகளை தடுத்து நிறுத்துவார் குரு. இந்த குருவால் இவ்வளோதான் செய்ய முடியும். ஒன்று. அப்போ வந்து எப்படின்னா பன்னெண்டாம் இடங்கிறது நித்திரை சுகம் சந்தோஷம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல எதுவும் கேடு வந்துடக்கூடாதுன்றதுக்காக உங்களை நிம்மதியாக தூங்க வைப்பார் ஓரளவுக்கு. அதனால இந்த மாதிரி அமைப்பில் பார்த்துங்க, குழந்தைங்களாம் போய் முகத்தை காட்டாதீங்க. எல்லார்ட்டையும் காட்டுற மாதிரி குழந்தைகிட்ட முகத்தை காட்டினா அந்த குழந்தை திருப்பி கூட ஒன்று பார்க்காது. ஏன்னா நமக்கு நாமளே வந்து சூனி வச்சுட்ட கதையாகிடக்கூடாது. இதுதான் விதி. ஆப்பு நம்ம அடுத்தவங்களுக்கு வைப்போம். நீங்கள் இந்த இந்த ராசிக்காரங்க எப்பயுமே அவங்களுக்கு அவங்களே வச்சுக்குவாங்க. நம்ம நல்லதை செய்கிறோமா கெட்டதை செய்கிறோன்னா தெரியாது. அதனால் நல்ல அனுபவசாலிகளாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் முறையாக அது என்ன செய்யலாம், எப்படிங்க வழி இந்த வழி சொல்லுங்கன்னாக்க அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்ககிட்டயும் முறைச்சிக்காதீங்க. ஏன்னா அந்த கோவம் வரதான் செய்யும். ரெண்டு இருக்கிற பாம்பு சரு சருன்னு கோவம் வரும், எல்லாத்தையும் கிளப்பி விடும். அதனால் கொஞ்சம் அமைதியாக போங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு எந்த நல்ல பலன் சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏதோ தொழில் செய்வீங்க, ஏதோ ஒரு அமைப்பு உருவாக்கும். அரசுல இருந்தாலும் அரசாங்கத்தில் இருந்தாலும் நீதித்துறையில் இருந்தாலும் ஒரு சிறப்பாக எதில் இருந்தாலும் பெருமையாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இருக்கிறத சரி பண்ணிக்கும், அவ்வளோதான். முதல் போடாதீங்க. தொழில் முதல் போட்டு இந்த தொழில் ஆரம்பிக்காதீங்க. இந்த வியாபாரிங்க இதெல்லாம் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. கும்பராசி நேயர்களுக்கு இப்போ வந்து நேரம் நல்லா இல்லை. இந்த ஆண்டு தான். இந்த ஆண்டு வந்து ரொம்ப அமைதியாக போயிடணும். அடுத்த ஆண்டு குரு மாறினா உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுப்பார், அவ்வளோதான். அந்த ஆண்டில் வந்து இங்கே என்னை எப்படி பதமாக இருக்கணும் இருந்துங்க. நைட்டில் வந்து வண்டி வாகனம் ஜாலியாக சுற்றது போகலாம், தயவுசெய்து போகாதீங்க. விஷ ஜந்து கண்டிப்பாக உங்களை தீண்டும், கண்டிப்பாக தீண்டும். இதெல்லாம் இருக்குது. சாப்பாடே ஃபுட் பாய்சனாக மாறும், இப்படிலாம் இருக்குது. ஏன்னா ரெண்டில் வந்து பாய்சன் இந்த கிரகம் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணி இறங்க. குடும்பத்தை பாருங்கள், மனைவியை பாருங்கள், மக்களை நேசிங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கை நல்லா பிரகாசமாக இருக்கும். ஓம் நம சிவாய.